சென்னை நகரில் நம்ம ஊரு காய் இப்போ நம்ம சென்னையில் நம்ம சந்தையில் காய்கறி விற்பனை நிலையத்தை தோட்டக்கலை துறை சார்பாக செம்மொழி பூங்காவில் இன்றைய தினம் திறப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பகுதி இந்த சென்னை மாநகரத்தில் தமிழகத்தில் விளைகின்ற பாரம்பரிய மிக்க காய்கறிகள் விற்பனை செய்வது ஒரு புதிய முயற்சி செய்யப்படுகிறது. மக்களால் ஆர்வமாக வாங்கப்படக்கூடிய ஒரு பொருளாகும் காய்கறி. இது அரசாங்கத்தால் குறியீட்டு காய்கறிகள் பல காய்கறிகள் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. பாரம்பரிய காய் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கிழங்குகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனை நிலையம் இங்கே துவங்கப்படுகிறது. உதாரணத்துக்கு பாவூர் சத்திரம் வெண்டை செங்கம்பு, தென்காசி கருவேப்பிலை, கண்ணாடி கத்திரி, வெள்ளை கத்திரி, இளவம்பாடி முள் கத்திரி, கந்தரி க கந்தாரி மிளகாய், வேலூர் இளஞ்சவப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கறி பலா பலா பிஞ்சி அதாவது கறி பலா, புளியங்குடி எலுமிச்சை வாழைக்காய், திருப்பூர் சிறுகிழங்கு மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, பூனைக்காளி அவரை, வெள்ளை பாகல், பழுப்பாகல், மஞ்சள் பூசணி, மலைப்பூண்டு, எறையூர் சேப்பக்கிழங்கு, உளுந்தூர்பேட்டை கருணைக்கிழங்கு, ஆக திண்டுக்கல் பழுப்பாகல், மஞ்சள் பூசணி, சக்கரவள்ளிக்கிழங்கு, கொடைக்கானல் மலைப்பூண்டு, ஆக கன் கன்னியாகுமரி காந்தாரி மிளகாய் போன்ற இங்கே பாரம்பரியமிக்க காய்கறிகள் விற்பனை நிலையம் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. இது வெள்ளி சனி சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அன்று ரெண்டு நாட்கள், வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் இயங்கும் இந்த செம்மொழி பூங்காவில்.
சார், இது வந்து பெரும் வரவேற்பை பெறக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. முதற்கட்டமா நம்ம செம்மொழி பூங்கால
ஆமாம், பார்க்கும்போது இப்போ இங்கே வெள்ளை பாகக்காய் பார்க்குறோம். அந்த இற அந்த அந்த அவரையிலே பார்த்தா சிறகு அவரை, இப்போ புது புதிய மூக்குத்தி அவரை, இது போன்ற அவரைகள் பாரம்பரிய மக்கள் கிராமத்திலே சில குறிப்பிட்ட பகுதி சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் விளை விளை விளைவிக்கின்ற தோட்டக்கலை பயிர்கள்.
இது சென்னையில் கிடைக்காது. ஆக இதை இங்கே தோட்டக்கலைத்துறை சார்பாக இந்த காய்கறிகள் இங்கே விற்பனை நிலையம் துவக்கப்படுவது மகிழ்ச்சியாக மக்களால், பொதுமக்களால், இது பக்கத்தில் இருக்கின்ற செம்மொழி பூங்காவில் அவர்கள் நடைப்பயிற்சி செய்கின்றவர்கள், அதே போல் இந்த பகுதி வாழ் அரசு ஊழியர்கள், பல்வேறு மக்கள் இங்கே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது போல் கிடைக்கக்கூடிய கிடைக்க முடியாத காய்கறிகள் இந்த பகுதியில் கிடைக்கும்.
சார், முதற்கட்டமா நம்ம செம்மொழி பூங்கால தொடங்கியிருக்கோம். இது மேலும் விரிவுபடுத்தப்படுமா? அதற்கான நடவடிக்கை ஏதாவது நம்ம மேற்கொள்றோம்?
இது முயற்சியை தான் முதல் முயற்சி செய்கிறோம். அது முய முதல் முயற்சி வெற்றிகரமாக நடந்தால் அது பிற்காலத்தில் இப்போ எங்கள் தமிழகம் முழுவதும் இல்லை, இந்த சென்னை மாநகரில் எந்தெந்த மாநகரங்களில் இது போன்ற வாய்ப்புகள் இருக்கும். அதேபோல் க விவசாயிகளுக்கு நல்ல உரிய விலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதன் மூலமாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற இது போன்ற காய்கறிகள் நல்ல விலையில் கிடைப்பதும், அதே போல் வாங்குபவருடைய வாங்குபவர்களுக்கு விலை குறைவாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கின்ற முயற்சி இந்த முயற்சி.
சார், செம்மொழி பூங்கா எதிர்க்க வந்து நம்ம சிங்கப்பூர் அஹ், அல்ல- சிங்கப்பூர்ல இருக்க மாதிரியான ஒரு பூங்கா அமைக்க போறோம். அதற்கான பணிகள் எந்த அளவுல இருக்கு?
அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் பணியை துவக்கப்பட இருக்கிறது. முதல் இங்கே முதல்வர்களால் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது.
Okay sir, thank you.